வடலூர் பெருவெளி பொதுவெளியாக தொடர வேண்டும். வள்ளலார் சர்வதேச மையத்தை மாற்று இடத்தில் அமையுங்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ராமதாசு ஐயா வலியுறுத்தல்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
இது தொடர்பாக ராமதாசு ஐயா அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய வள்ளலார் அவர்களால் வடலூரில் அமைக்கப்பட்ட சத்திய ஞான சபையின் பெருவெளியின் அமைப்பை சிதைத்துவிடக் கூடாது என்று பல்வேறு தரப்பினரும் வலியுறுத்தி வரும் நிலையில், அங்கு வள்ளலார் சர்வதேச மையத்தை அமைக்கும் முயற்சியில் தமிழக அரசு தொடர்ந்து ஈடுபடுவது அதிர்ச்சி அளிக்கிறது. வள்ளலார் தொலைநோக்கு பார்வையுடன் உருவாக்கிய ஓர் அமைப்பை குறுகிய பார்வையுடன் செயல்பட்டு சிதைக்க தமிழக அரசு முயல்வது கண்டிக்கத்தக்கது. கடலூர் மாவட்டம் மருதூரில் இருநூறு ஆண்டுகளுக்கு முன் பிறந்த வள்ளலார் என்றழைக்கப்படும் ராமலிங்க அடிகளார் அவரது காலத்திலேயே ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் வடலூரில் சத்திய ஞான சபையை அமைத்தார். அதற்காக அப்பகுதியில் உள்ள மக்களிடமிருந்து நூற்றி ஆறு ஏக்கர் நிலங்களை கொடையாக பெற்றார். அவ்வாறு பெறப்பட்ட நிலத்தில் தென்கோடியில் சத்தியஞான சபை, தருமச்சாலை, ஒளித்திருக்கோயில் ஆகியவற்றை அமைத்த வள்ளலார் மீதமுள்ள இடத்தை அவரை பின்பற்றும் பக்தர்கள் கூடுவதற்கான பெருவழியாக பயன்படுத்தினார். எண்கோண வடிவில் அமைக்கப்பட்ட ஒளிக்கோவிலில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் தைப்பூச நாளில் ஏற்றப்படும் தீபத்தின் ஒளி ஏழு திரைகளை விலக்கி காட்டப்படும் போது எழுபது ஏக்கருக்கும் கூடுதலான பரப்பளவில் உள்ள பெருவெளியில் கூடியுள்ள பக்தர்கள் எந்த தடையும் இல்லாமல் பார்க்க வேண்டும் என்பதுதான் அருட்பிரகாச வள்ளலாரின் நோக்கம் ஆகும். ஒளிக்கோவிலின் தீப ஒளியை பக்தர்கள் வழிபடுவதற்காக உருவாக்கப்பட்ட பெருவெளியில்தான் இப்போது வள்ளலார் சர்வதேச மையத்தை அமைப்பதற்கான நடவடிக்கைகளை அரசு மேற்கொண்டு வருகிறது. வள்ளலாரை பின்பற்றுவோரும் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தினரும் இம்முடிவை கடுமையாக எதிர்த்து வருகின்றனர். ஆனாலும் அவற்றையெல்லாம் பொருட்படுத்தாமல் சர்வதேச மையத்தை அமைப்பதற்கான நடவடிக்கைகளை அரசு தீவிரப்படுத்தி வருகிறது. அதற்கான ஒப்பந்த புள்ளிகளும் கோரப்பட்டிருக்கின்றன. இது வள்ளலாரின் பெருமையையும் செல்வாக்கையும் குறைக்கும் செயலாகும். வள்ளலாருக்கு சர்வதேச மையம் அமைப்பது வரவேற்கப்பட வேண்டிய திட்டம் என்பதில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. வள்ளலாருக்கு சிறப்பு செய்யும் அனைத்து திட்டங்களையும் பாமக வரவேற்று வருகிறது. ஆனால் வள்ளலார் சர்வதேச மையத்தை பக்தர்கள் கூடுவதற்கான பெருவெளியில் அமைப்பதைத்தான் வள்ளலாரை பின்பற்றுபவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தைப்பூச நாளில் வடலூர் வள்ளலார் ஜோதி தரிசனத்தை காண்பதற்காக பத்து லட்சம் முதல் பதினைந்து லட்சம் வரையிலான பக்தர்கள் கூடுவார்கள். ஆனாலும் அனைவரும் எந்த சிக்கலும் இடையூறும் இல்லாமல் ஜோதி தரிசனம் கண்டு செல்வதற்கு காரணம் அந்த அகண்ட பெருவெளிதான். அப்பெருவெளியை ஆக்கிரமித்து சர்வதேச மையம் அமைக்கப்பட்டால் ஜோதி தரிசனம் காண வரும் பக்தர்கள் நிற்கவே இடமிருக்காது. அதனால் மிகப்பெரிய அளவில் நெரிசல் ஏற்படும். அத்தகைய நிலை தொடர்ந்தால் அடுத்த சில ஆண்டுகளில் தைப்பூசத்திற்காக வடலூர் வரும் பக்தர்களின் எண்ணிக்கை பெருமளவில் குறைந்துவிடும். அடுத்த சில ஆண்டுகளில் வடலூர் சத்தியஞான சபை அதன் பொலிவை இழந்துவிடும். அதைத்தான் வள்ளலாருக்கு செய்யும் சேவையாக நினைக்கிறதா என்பதை அரசு விளக்க வேண்டும்.
வடலூரில் பார்வதிபுரம் என்ற இடத்தில் சத்திய ஞான சபையை வள்ளலார் அமைத்ததன் பின்னணியில் அவரது தொலைநோக்கு பார்வை இருந்தது. வள்ளலார் பிறந்த மருதூர், அவர் தங்கியிருந்து நிர்வாகம் செய்த கருங்குழி, அவர் சித்தியடைந்த மேட்டுக்குப்பம் ஆகியவை சத்தியஞான சபையிலிருந்து வெவ்வேறு திசைகளில் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ளன. இதற்கு காரணம், எதிர்காலத்தில் சத்தியஞான சபைக்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் போது சபையின் எல்லையை விரிவாக்கம் செய்ய வேண்டியிருக்கும். அப்போது தம்முடன் தொடர்புடைய மருதூர், கருங்குழி, மேட்டுக்குப்பம் ஆகிய பகுதிகள் வரை சபையை விரிவுபடுத்தலாம் என்ற தொலைநோக்கு பார்வை அவருக்கு இருந்தது. வள்ளலார் சர்வதேச மையத்தை மேட்டுக்குப்பம், கருங்குழி, மருதூர் உள்ளிட்ட பகுதிகளில் அமைக்க தமிழக அரசு தீர்மானித்து இருந்தால் வள்ளலாருக்கு இருந்த தொலைநோக்கு பார்வை அரசுக்கும் இருப்பதாக உணர்ந்து கொள்ள முடியும். ஆனால் அரசுக்கு அத்தகைய தொலைநோக்கு பார்வை எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. அதனால்தான் வள்ளலார் சர்வதேச மையத்தை பெருவெளியில் அமைத்து அதன் பரப்பையும் குறைத்து அங்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கையையும் குறைத்து அதன் மூலம் வள்ளலாரின் பெருமையையும் குறைக்க அரசு நினைக்கிறதோ என எண்ணத் தோன்றுகிறது. வள்ளலார் சத்திய ஞான சபையில் உள்ள பெருவெளி பக்தர்கள் கூடுவதற்கான பொது வெளியாகவே தொடர வேண்டும். சத்திய ஞான சபைக்கு எதிரில் நிலக்கரி சுரங்கம் இருந்து மூடப்பட்ட நிலம், கடலூர் சாலை, கும்பகோணம் சாலை, சேத்தியாத்தோப்பு சாலை, விருத்தாசலம் சாலை ஆகிய இடங்களில் மிக அதிக பரப்பில் நிலங்கள் உள்ளன என்பதால் வள்ளலார் சர்வதேச மையத்தை இன்னும் கூடுதல் வசதிகளுடன் கூடுதல் பரப்பில் அமைக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்துகிறேன். இவ்வாறு தமது அறிக்கையில் மருத்துவர் ச. ராமதாசு ஐயா தெரிவித்துள்ளார். வடலூர் பெருவெளியில் சர்வதேச மையம் உள்ளிட்ட எந்த கட்டுமானங்களையும் மேற்கொள்ளக்கூடாது என்கிற எதிர்ப்பு நாளுக்கு நாள் வலுத்து கொண்டே இருக்கிறது.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV Tamil ஊடகம் யூடியூப் சேனலை.